அன்புள்ள சகோதரர்களே, அப்ப இது ஒரு மிக முக்கியமான நிலை. இப்போ மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய வரலாற்றில் நம்ம அடுத்த பகுதியை பாருங்க. இப்போ ஏற்றுக்கொள்ளல் என்ற பகுதி இது, ஏற்றுக்கொள்ளல் பகுதி. எதிர்கொள்ளல் இருக்குதே, எதிர்கொள்றதுக்கும் உள்ளம் தாராளமாக இருக்க வேண்டும் என்பதை புரிந்து கொள்றதுக்கு அதே மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய செய்திகளை பாருங்க. அல்லாஹ் தாலா சொல்றான், இத்ஹப் இலா ஃபிர்அவுன், ஃபிர்அவுனிடத்தில் செல்லுங்க. மூசா அலைஹிஸ், அதாவது புதுசாக ஒரு மன்னனை ஒருத்தர் எதிர்கொள்ள போறாருன்னு வைங்களேன், அவரை வந்து ஃபேஸ் பண்ணுறதுல கொஞ்சம் இறக்கம் கூட நமக்கு அது என்ன, சில வேளை நல்ல முறையில் நடக்கலாம், வாய்ப்பு இருக்கேன்னு கூட தெரியலாம். மூசா அலைஹிஸ்ஸலாம் ஏற்கனவே சந்திச்சிட்டாரு. அவருடைய வாழ்க்கையுடைய பிரச்சனை ஆரம்பிக்கிறது அங்கிருந்தான். அவரோட லைஃப் தலைகீழாக மாறுறது எங்கிருந்து? ஃபிரௌனுடைய சப்ஜெக்ட்ல இருந்து. அவ்வளவு கொடுங்க, தன்னையே குழந்தையிலிருந்து கொல்றதுக்கு எதிர்கொண்டவனோட போகிறான். அதுக்கு பின்னால வய அதாவது வளர்ந்த பின்னால கொல்றதுக்கு தேடிக்கின்ற ஃபிரௌன்ட்ட போகிறோம். தன் கடவுள் என்ற ஒரு பகுதியே இல்லை என்று, ஒமா ரப்புல் ஆலமீன், ரப்புல் ஆலமீன் என்ன அப்படின்னு கேட்கிறான். அப்படின்னு அந்த கன்செப்டே என்ன அப்படி என்னன்னு கேட்கக்கூடிய ஒருத்தனை ஃபேஸ் பண்ண போறோம்டா, கருத்து ரீதியாகவும் செட் ஆகாத ஒரு ஆள், கொடுமையிலையும் உச்சகட்டத்துக்கு ஒரு ஆள், கடவுள் என்று தன்னை அறிவிச்சவன்ட்ட ஃபேஸ் பண்ண எப்படிப்பட்ட ஒரு மனநிலை மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு என்ன செய்யும் இருக்கும். அப்போ சொன்ன உடனே அல்லாஹ் தாலா சொல்றான், இத்ஹப் இலா ஃபிரௌன இன்னஹு தகா, ஃபிரௌனிடத்திலே செல்லுங்கள், அவன் அத்துமீறி விட்டான், அவன் வரம்பு மீறி விட்டான். மூசா அலைஹிஸ்ஸலாம் கால ரப்பி ஷ்ரஹ் லீ சத்ரி, முதலாவது சொல்ற, யா அல்லாஹ் எனது உள்ளத்தை எனக்கு விசாலை, எதிர்கொள்வதற்கு தாராளமான உள்ளம் வேண்டும், விசாலமான உள்ளம் வேண்டும். விசாலமான உள்ளம் இருந்தால் மட்டும்தான் நமக்கு வரக்கூடிய சோதனைகளை எதிர்கொள்வோம், நமக்கு வரக்கூடிய விமர்சனங்களை எதிர்கொள்வோம், நமக்கு வரக்கூடிய கஷ்டங்களை எதிர்கொள்வோம், நமக்கு வரக்கூடிய துன்பங்களை எதிர்கொள்வோம், சமூக ரீதியாக அரசாங்க ரீதியாக எதிர்கொள்வோம். அப்போ நம்ம நாடுகளில் இருக்கிறோம்னு வைங்களேன், நமக்கான ஒரு உரிமையான ஒரு விஷயத்தை நம்ம செய்ய போகிறோம். செய்ய போகிற டைமில் நம்ம அத்து மீறலை, வரம்பு மீறலை, தீவிரவாத சிந்தனைக்கு போகலை, ஆனால் ஒரு ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள்ள நம்ம செய்ய போகிறோம். சிறையில் அடைச்சிருவான், அப்படி அப்போ அதை விட்டுருவோம் அப்படின்னு இந்த பாட்டியை வச்சு எப்படி என்ன செய்யறது விளங்கிட்டா? எதுவுமே செய்யலாது. நீ அத்து மீறல, தீவிரவாதம் செய்யலை, வரம்பு மீறலை, ஆனால் ஒரு உரிமையான ஒரு விஷயத்தை நீ செய்ய போகிற டைமில் சிறையில் அடைச்சிருவான்றதுக்கு பயப்படுறவன் ரப்பிஷ்லாலி இதுவாக கேட்டு பிரயோசனம் இல்லை. என்ன பிரயோசனம் இல்லைன்னா, எதிர்கொள்ளல் என்ற ஒரு பகுதியில் ஒன்றுதான் நல்ல மக்கள் சந்திச்சது என்ன சிறைச்சாலை என்றது. யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துல இருந்து பல அறிஞர்கள்ல இருந்து அவங்க எல்லாம் என்ன அரசாங்கத்துக்கு எதிராக கிளர்ச்சி செஞ்சு அநியாயம் செஞ்சு அதுக்குள்ள போனாங்க. அதாவது அவரவர்களுடைய கருத்து சுதந்திரத்தால் அவர்கள் என்ன செஞ்சாங்க, உள்ள போனாங்க. எதிர்கொள்வதற்கான மனநிலை எப்ப வரும்? கால ரப்பி ஷ்ரஹ் லீ சத்ரி, யாரெல்லாம் எனது உள்ளத்தை என்னது விரிவுபடுத்தி. யார் எதிர்கொள்ள போறது? எகிப்து அரசாங்கத்தை, எகிப்து அரசாங்கத்தை, எகிப்துடைய மன்னரை எதிர்கொள்ள போறோம். எதிர்கொள்ள போற டைம்ல அங்க போய் கருத்தை வைக்க போறோம். அந்த கருத்தை வைக்க போற டைம்ல அவன் என்ன செய்யலாம், அத்து மீறலாம், கொடூரமா நடக்கலாம். அந்த மாதிரி நேரத்தில் ஒரு மனிதனுக்கு முதலாவது தேவை என்ன தெரியுமா? கால ரப்பி ஷ்ரஹ் லீ சத்ரி, என்ற உள்ளத்தை விரிவுபடுத்துவாயாக. வயஸ்ஸிர் லி அம்ரி, எனது காரியத்தை இலகுபடுத்துவ. காரியம் எது? நுபுவத், அவர் மீது கடமை, அதை இலகுபடுத்துவாயாக. வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி, என்ற நாக்கிலே உள்ள முடிச்சை அவிழ்ப்பாயாக, எனது நாவிலே உள்ள முடிச்சை அவிழ்த்து விடுவாயாக அப்படின்றார். ஷர்ஹு சதர், உள்ளம் விரிவடைதல். அவர் என்ன சொல்றாரு? என நாக்கிலே உள்ள ஒரு முடிச்சை என்ன செய், அவிழ்த்து விடுவாயாக. யஃப்கஹு கௌலி என்ற வார்த்தையை விளங்கிக் கொள்வதற்காக உள்ளத்தை விரிவுபடுத்தணும், என்ற காரியத்தை இலகுபடுத்தணும். நாக்கில் உள்ள முடிச்சை என்ன செய்து விடு, அவிழ்த்து விடு. எதற்காக? என்ற வார்த்தை அவர்கள் விளங்கிக் கொள்வதற்காக. வஜஅல்லி வஸீரம் மின் அஹ்லி, எனது குடும்பத்திலே இருந்து ஒரு சகோதரனை எனக்கு என்ன செய், அதாவது எனக்கு ஒரு உறவை என்ன செய் ஏற்படுத்து, ஒரு துணையை ஏற்படுத்து. ஹாரூன அஹி, என் சகோதரன் ஹாரூனை எனக்கு என்னது துணையாக ஏற்படுத்து. உஷ்துது பிஹி அஸ்ரி, என வாழ்க்கையை அதன் மூலமாக, எனது பயணத்தை அதன் மூலமாக என்ன செய், அதாவது பலப்படுத்து. வ அஷ்ரிக்ஹு ஃபி அம்ரி, எனது காரியத்திலே அவர் அவரை கூட்டு சேர முடியும். ஒரு செய்தி வருது தஃசீரில், அது வரலாற்று செய்தி. ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க வந்து ஒரு இடத்தால போயிட்டு இருக்கிறாங்க. கிராமப்புற வாசிகள் ரெண்டு பேர் பேசிக்கிறாங்க, யாரு சகோதரர்களில் மிகவும் சிறந்தவர், சகோதரர்களாக இருந்த உற இரத்த உறவுகள் இருந்த சகோதரர்களை மிகவும் சிறந்தவர் யாரு? இப்போ ஒருத்தர் அவர் சொல்றாரு, மூசா அலைஹிஸ்ஸலாம் தான். நுபுவத்தில் தன் சகோதரனை பங்கு சேர்த்து கொண்டாரு. நுபுவத்தில் அஷ்ரிகுஹு ஃபி அம்ரி, நுபுவத்தில் தன் சகோதரனை என்ன பங்கு சேர்த்துக்கிட்டாரு. சாதாரண கம்பெனியாக இருந்தாலும் சொக சகோதரர்களை போட்டுறக்கூடாதுப்பா, பெரிய சிக்கலில் போய் இது முடிஞ்சிடும், க்ளோஸ் பண்ணுற பார்ட்டிகள் தான் என்ன அதிகம். சொந்தக்காரரை வச்சிங்கன்னா பெரிய பாதிப்பை பண்ண, ஏன்னா அவன் அதை எதிர்கொள்ள ரெடி இல்லை. பாதிப்புன்னா என்ன தெரியுமா, அவன் அதை எதிர்கொள்ள ரெடி. ஏ மற்றவனால மட்டும் பாதிப்பு வராதா? வரும். இவனால் பாதிப்பு அதிகம், பலமும் அதிகம். உறவினர்களை நீங்கள் வச்சிருந்தீங்கன்னா, உறவினர்களை ஒரு ஆள் திருமணம் முடிச்சிட்டான்னு வைங்களேன், பாதிப்பும் அதிகம் தான், பலமும் அதிகம். பலமும் என்னது, பாதிப்புக்கேற்ப என்ன செய்யும், பலம் இருக்கும். பலமுக்கேற்ப என்ன செய்யும், பாதிப்பு இருக்கும். ஆனால் இவன் என்ன அந்த வந்த பாதிப்பை மட்டும்தான் மனுஷன் என்ன செய்வான், யோசிப்பான். மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்ன உடனே என்ன, ஹாரூன அஹி, என் சகோதரனை என்ன செய், எனக்கு கூட்டாக்கி விடு. அப்ப சகோதரர்கள்லேயே மிக சிறந்தவராக யார் இருக்கிறாரு, மூசா அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறார் அப்படி என்று சொன்ன அந்த செய்தியை நம்ம என்ன செய்யறோம், பார்க்கிறோம். இப்போ இதுல மூசா அலைஹிஸ்ஸலாம் இதே அம்சத்தை வந்து அதாவது ஒரு ஒரு இன்னொரு வார்த்தையில சொல்றாரு. இது Quran ல வரக்கூடிய இன்னொரு இடத்துல நீங்க பார்க்கலாம். எப்படின்னு சொன்னால், எப்படி சொல்றாருன்னு சொன்னால், அதாவது யா அல்லாஹ் எனக்கு வந்து அதாவது என் நாக்கில் இருந்து என்ன முடிச்சை அவிழ்த்து விடு. எதற்காக வேண்டி என்று அவர் சொல்றாருன்னு சொன்னால், வலா யன்தலிகு லிசானி, என்ற நாக்கு எனது நாவு அதாவது அசைவதில்லை, அவர்களுக்கு ஏற்பதை விளங்கப்படுத்துவதற்காக அது என்ன செய்யறதில்லை, அது அசைவதில்லை. அதனால் அதை என்ன செஞ்சிரு, எனக்கு லேசாக்கி விடு அப்படின்றது. அப்ப ரப்பிஷ்ரா அலி சதுரி அப்படின்றத இதோட சம்பந்தப்படுத்தி நீ யோசிச்சு பாருங்க. யார் ஒரு மனிதனுக்கு விளங்கப்படுத்துறதுக்கு இயலாம போகுதோ, அடுத்தவருக்கு விளங்கப்படுத்த இயலாம போகுதோ, மக்கள் விளங்குற இடத்துக்கு கொண்டு வர இயலாம போகுதோ, அவருடைய உள்ளம் என்ன செய்யும், நெருக்கடிக்கு உள்ளாகும். அவருடைய உள்ளம் வந்து நெருக்கடிக்கு உள்ளாக மாறும். அதை மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்றாரு, வஹ்லுல் உக்தத மின் லிசானி யஃப்கஹு கௌலி, என்ற வார்த்தையை விளங்கிக் கொள்வதற்காக என்ன நாவிலிருந்து அந்த முடிச்சை என்ன செய்து விடு, அவிழ்த்து விடு. மூசால இதனை அதாவது ஹாரூனை சேர்க்கிறதுக்கு இன்னொரு காரணம் சொல்றாரு, ஹுவ அஃப்ஸஹு மின்னி லிசானன், விளங்கப்படுத்துறதுக்கு இவர் என்னை விட என்ன மிகவும் பொருத்தமானவர், மிகவும் பொருத்தமானவர். எனவே தஅவா களத்துக்கு பெரிய பேச்சாற்றல் இருந்தால் மட்டும்தான் அவர் தாயா வரணும், மக்களுக்கு சொல்லணும்ன்றதல்ல. ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் ஹூ அஃப்ஸஹு மின்னி லிசானன், அவர் என்னை விட மிக தெளிவாக பேசக்கூடிய சிறப்பான நபி யார் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாத்தை விட? மூசா அலைஹிஸ்ஸலாம் தான். பேச்சாற்றல ரெண்டு பேரும் வச்சுக்கிட்டா ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் தான் என்ன முன்னுக்க உள்ளவர். ஆனா நபித்துவத்தில் சிறப்பானவர் யாரு? மூசா அலைஹிஸ்ஸலாம் தான். அது ஹாரூன் மூசா அலைஹிஸ்ஸலாமே சொல்றார், ஹுவ அஃப்ஸஹு மின்னி லிசானன், என்னை விட தெளிவாக என்ன செய்வார் அவர் பேசுவார். எனக்கு சில அறிஞர்கள் சொல்றாங்க, வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி, எனது நாவிலிருந்து ஒரு முடிச்சை அவிழ்ப்பாயாக என்று தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சாரு கேட்டாரு. அப்படின்னா என்ன, முழுமையா பேச்சாற்றல் உள்ள ஹாரூனை போல என்ன ஆக்குன்னு என்ன செய்யல மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்கல. அவங்களுக்கு விளங்கப்படுத்துற அளவுக்கு எனக்கு வந்தா போதும், நான் பெரிய புலவராக இருக்கணும்ன்ற அவசியம் இல்லை, மக்களை மயக்கி கவர்ச்சியாக்க வேண்டிய ஒரு புலவராக இருக்க வேண்டிய ஒரு அவசியம் இல்லை அப்படின்றாங்க. எனவே அன்புள்ள சகோதரர்களே, அடுத்தவருக்கு சொல்றதுக்காக நமக்கு ஒரு பேச்சாற்றல் இருக்கணுமே தவிர நான் திறமையானவன்றதுக்காக ஆக்க வேண்டிய அவசியம் இல்லை. உமர் ரலியல்லாஹு ஒருவர் வாராரு, வந்த உடனே மூணு விஷயத்தை பற்றி கேட்கிறாரு. அதுல ஒன்று என்னன்னா, மக்கள் எனக்கு நான் சம்பவம் சொல்லக்கூடியவன், நிறைய சம்பவங்களை சொல்ல சொல்றாங்க, சொல்லவான்னு கேட்கிறாரு. உமர் அந்த உமர்லாம் சொல்றாங்க, வெறுக்கிறாங்க. உமர்லாம் விரும்பினா செய்யுங்க, செய்யாம இருந்தா நல்லது என்றாங்க. நான் உங்களோட கருத்தை கேட்க தான் வந்திருக்கிறேன், நீங்க சொல்லுங்கன்றாரு. நான் அதை வெறுக்கிறேன். நாங்க என்ன காரணம்னா, நீங்க கதை சொல்ல ஆரம்பிச்சீங்கன்னா மக்களை விட நீங்க சிறந்தவர் என்ன உங்களுக்கு என்ன செய்யும் வர ஆரம்பிக்கும், அவர்களை விட நான் உயர்ந்தவர் எண்ணம் உங்களுக்கு என்ன செய்யும் வர ஆரம்பிக்கும். நாளைக்கு அல்லாஹ் தாலா அவர்களை விட நீ மிக கேவலமானவன் என்ன செய்வா, மறுமை நாளில் ஆக்கி விடுவான். அந்த மாதிரி ஒரு நிகழ்வு நான் பயப்படுறேன். ஏன்னா கதை சொல்றதுடைய மக்களை திருத்துற நோக்கம் இருந்தால் இன்னொன்று என்னைக்கு புதுசு புதுசாக மக்களுக்கு கதைகளை சொல்லணும், அதன் மூலம் அவங்க ரசிக்கணும் எண்ணம் என்ன செய்யும் வரும் என்றான். எனவே பேச்சாற்றலின் பொழுது இந்த மைண்ட் மனநிலை மக்களுக்கு விளங்கப்படுத்தணும் என்கின்ற இந்த அடிப்படையான இந்த தேவை மட்டும்தான் என்ன செய்யணும் இருக்க வேண்டும். அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன சொல்றாருண்டா, அதாவது எனது அதாவது நான் எனது முடிச்சை அவிழ்த்து விடு அவர்கள் விளங்கிக் கொள்வதற்காக, செய்தியை புரிந்து கொள்வதற்காக என்று சொல்றதை பார்க்கிறோம். எனவே எதிர்கொள்வதற்கு அந்த உள்ளத்தை அல்லாஹு தாலா என்ன செய்யறான், விரிவுபடுத்தக்கூடிய நிலைமை பார்க்கிறோம். இதே நிலைமை ரசூலாங்களுக்கு அல்லாஹு தாலா ஏற்படுத்துறான். எப்படி ஏற்படுத்துறான்னா, அலம் நஷ்ரஹ் லக சத்ரக், உமது உள்ளத்தை நாம் உமக்காக விரிவுபடுத்தவில்லையானதுக்கு சொல்லப்படுற தஃசீர்ல ஒன்றுதான், ரசூல்லாங்க நபித்துவம் அவருக்கு கிடைப்பதற்கு முன்னால அவருடைய இதயம் என்ன செஞ்சது, பிளக்கப்பட்டது. இதயத்திலிருந்து ஒரு துண்டு என்ன செஞ்சது, எடுக்கப்பட்டுச்சு. ஹாதா ஹல்லு ஷைத்தானி மின்க், இது ஷைத்தான் ஷைத்தானுடைய பங்கு, உங்களில் உள்ள ஷைத்தானுடைய பங்குன்னு சொல்லப்பட்டுச்சு. பின்னர் அந்த இடம் என்ன செஞ்சது, தைக்கப்பட்டுச்சு. அதனுடைய அடையாளம் அதில் என்ன செஞ்சது, இருந்த இடத்தை பார்க்கிறோம். இப்ப தைத்தல் தச்சா சதையில் அடையாளம் ஒன்றிருக்கும் என்றது இயல்பாக எந்த காலத்திலையும் புரிஞ்சு கொள்ளலாம், ஜாஹிலிய காலத்திலையும் புரிஞ்சு கொள்ளலாம். அந்த அடிப்படையில் அது இருக்கும். அடுத்தது இதுல உள்ளத்திலிருந்து ஒரு பகுதி எடுக்கப்பட்டனா இன்றைக்கு ஹார்ட்டை வந்து செல்லை வந்து பிரித்து உள்ளத்துல என்ன இருக்கு, அந்த ஹார்ட்ல என்ன இருக்குன்றெல்லாம் என்ன செஞ்சுட்டாங்க, பார்த்துட்டாங்க. ஆனா விஞ்ஞானம் இன்றைக்கு வரைக்கும் சொல்லவே இல்லை. கண்டுபிடிக்காத ஒரு அம்சம் என்ன, மனிதனுடைய கேரக்டர் அஹ்லாக் வந்து எப்படி என்ன செய்கிறது, எங்கிருந்து எந்த செல்லிலிருந்து வருதுன்றது இன்னும் சொல்லலை. மூளைக்குரிய வேலை என்னன்னு சொல்லிட்டான், ஹார்ட்டுக்குரிய வேலை என்னன்னு என்ன செஞ்சிட்டா சொல்லிட்டா. ஆனால் அஹ்லாக் எங்கிருந்து தோட்டம் பெறுதுன்னு சொல்லலை. ஜீன் என்று சொல்கிறேன், ஜீன் தான் எந்த செல்லில் அந்த ஜீன் இருக்குது, அந்த ஜீனில் வந்து எந்த இடத்துல அந்த கேரக்டர் இருக்குது இல்லை. அதை பிரித்து, அதாவது ஹியூமன் ஜீனோம் ப்ரொஜெக்ட் பெரிய ஒரு ஆய்வே செய்கிறான். இருபது வருஷமாவோ பத்து பதினஞ்சு வருஷமாவோ நடந்துட்டு இருக்குது. அப்படி இருந்தும் கூட அதில் அங்கே அஹ்லாக் என்ன, எங்கிருந்து மனிதனுக்கு அஹ்லாக் என்ன செய்கிறது ஏற்படுகிறது தெரியாது. அல்லாஹு ஆலம். நமது புரிதல், நான் என்ன நினைக்கிறேன் அப்படி புரிதல் என்றால், மனிதன் வந்து பெருக்கி பார்க்கக்கூடிய இடத்துல மைக்ரோஸ்கோப் என்ற ஒரு பகுதியில் எல்லை அடைஞ்சிட்டான்னு நம்ம சொல்ல முடியாது. இன்னும் இன்னும் அப்பப்போ புதுசு புதுசாக என்ன செய்யறான், கண்டுபிடிச்சி தான் இருக்கிறான். அதாவது வானவியலாக இருந்தாலும் தூர இலக்கில் பார்க்கறதுக்கான கருவிகளை இன்னும் கண்டுபிடிச்சிக்கிறது தான் இருக்கிறான். காட்டப்பட்ட அந்த பகுதி, இப்போ மனிதன் அட்டை பூச்சி வடிவில் கர்ப்ப பயில இருக்கிறேன்னு சொல்கிறோம், அது பார்க்கல, அது கண்ணுக்கு பார்க்கல, அது மைக்ரோஸ்கோப்பால தான் அதை என்ன செய்யலாம், பார்க்கலாம். இதே போன்ற ஒரு பகுதி ரசூலுல்லாஹோட உள்ளத்திலிருந்து என்ன செஞ்சிருக்கலாம், நீக்கப்பட்டிருக்கலாம். அது இன்று வரைக்கும் என்ன ஒரு கண்டுபிடிக்கப்படாத ஒரு இடத்துல விஞ்ஞானம் என்ன செய்யலாம், இருக்கலாம். நீக்கப்பட்ட அந்த பகுதி என்றது, அதை ஒரு சின்ன ஒரு பகுதி நீக்கப்பட்டதா சைத்தானுடைய பங்கு அப்படின்னா அது கேரக்டர் தானே. சைத்தானுடைய பங்குனா என்ன, அது கேரக்டர். அந்த பகுதி ரசூலுல்லாஹ்வுக்கு பாதிப்படையாத முறையில் என்ன செஞ்சுக்குது, அது நீக்கப்பட்டிருக்கு. இன்று வரைக்கும் அதை கண்டுபிடிக்கிற அளவுக்கான உபகரணங்கள் இல்லாத ஒரு நிலையில நம்ம என்ன செய்யலாம், இருக்கலாம் இடத்தை புரிஞ்சுக்கொள்ளணும். எனவே இப்படிப்பட்ட ஒரு நிலையை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மற்றவர்களோடு எதிர்கொள்ள வேண்டும் என்பதற்காக இது நடக்குது. அதே போல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேராஜுக்கு போவதற்கு முன்னாலும் இதே மாதிரியான ஒரு என்ன ஒரு இது என்னது சத்திர சிகிச்சை என்று சொல்லுவோமே, அந்த மாதிரி ஹார்ட்டை வந்து பிளந்து ஒரு ஏற்பாடு செய்யப்படுது. காரணம் என்ன, ரசூல் எங்கே பயண பயணிக்க போறாங்க, மேலுக்கு பயணிக்க போறாங்க. அதுக்கேற்ற மாதிரி அந்த உள்ளம் என்ன செஞ்சது, தயார்படுத்தப்பட்ட ஒரு நிலையை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். எனவே இதெல்லாம் உள்ளம் எதிர்கொள்வதற்கு தயார்படுத்தல் என்கின்ற பகுதியில் இது வருகிறது. இந்த ரப்பிஷ் ரஹ்லி சத்ரி என்ற துஆவை பொறுத்த வரைக்கும் மூணையும் சொல்லும், எதிர்கொள்வதையும் சொல்லும், ஏற்றுக்கொள்வதையும் சொல்லும், பண்பாட்டுடைய விஷயங்களை அதாவது பக்குவப்படுத்துறதையும் சொல்லும். ஆனால் எதுக்கு வந்திருக்குது அது என்று சொன்னால் எதிர்கொள்வதற்கு தான். அந்த துஆ எதுக்காக சொல்லப்பட்டுச்சுன்னா எதிர்கொள்ளக்கூடிய இடம். ரப்பிஷ் ரஹ்லி சத்ரி, யா அல்லாஹ் இந்த வாழ்க்கையுடைய பிரச்சனைகளாக்கலாம், எதா இருக்கலாம், நம்ம எதிர்கொள்வதற்குரிய அந்த உள்ளத்தை எனக்கு என்ன செய், விசாலப்படுத்து என்று அவர் பிரார்த்திச்ச அந்த செய்தியை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதாவது அடிக்கடி கேட்ட துஆக்கள்ல உண்டுதான் ஹைபரின் பொழுது அல்லாஹுமின் அஊது பிக்க மினல் ஹம்மி வல் ஹஸன் என்றது.